வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். நம்மளோட பழந்தமிழ் ஞானத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற குவாண்டம் பிசிக்ஸுக்கும் சம்பந்தம் இருக்க முடியுமா? இது ஏதோ கற்பனை கதை இல்லைங்க. டெக்னாலஜியையும் நம்ம மனுஷங்களோட ஆற்றலையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு தியரிய பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம்.
கேக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரே ஒரு சொட்டு தண்ணிய வச்சு ஒரு நாட்டுக்கே தேவையான கரண்ட்டை உருவாக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த ஆய்வோட மிக முக்கியமான, ஒருவேளை நம்பவே முடியாத ஒரு கூற்று இதுதான். இது எப்படி சாத்தியம்? வாங்க, இதுக்கு அவங்க சொல்ற விளக்கத்தை நாம பார்க்கலாம்.
சரி, ஒரு சொட்டு தண்ணியில இருந்து எப்படி எனர்ஜி வரும்னு பாக்கறதுக்கு முன்னாடி நாம ஒரு ஸ்டெப் பின்னாடி போகணும். ஏன்னா இந்த முழு தியரிக்குமே ஒரு மைய கரு இருக்கு. அது என்னன்னா, நாம இப்போ படிச்சிட்டு இருக்கோமே சயின்ஸ், கணக்கு, இதுல அடிப்படையிலே ஒரு தப்பு, ஒரு கரை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த தப்பை நாம சரி செஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி புது புது விஷயங்களுக்கெல்லாம் வழி திறக்கும்னு அவங்க வாதிடுறாங்க.
அந்த கரை எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா நம்பர்ஸ்ல இருந்து தான். ஆமா, நாம தினமும் பயன்படுத்துற ஒத்தப்படை ரெட்டப்படை எண்கள் இருக்குல்ல, அது ரெண்டும் ஒரே மாதிரி இல்ல, அதுக்குன்னு தனித்தனி குணம் இருக்குன்னு இந்த ஆய்வு சொல்லுது. ரெட்டப்படை எண்கள், அதாவது ஈவன் நம்பர்ஸ், உயிரில்லாத கணிக்கக்கூடிய விஷயங்களை குறிக்குதான். ஆனா ஒத்தப்படை எண்கள், அதாவது ஆட் நம்பர்ஸ், நம்ம வாழ்க்கைய மாதிரியே கணிக்க முடியாத சிக்கலான உயிர் தன்மையோட இருக்குதான். இந்த சின்ன வித்தியாசத்தை நாம கவனிக்காததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்றாங்க.
சரி, இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா அவங்க ஒரு கணக்க காட்டுறாங்க. இப்போ நம்ம கிட்ட 15 3ஆல பெருக்க சொன்னா டக்குன்னு 45ன்னு சொல்லிடுவோம் இல்லையா? ஆனா இந்த ஒத்தப்படை எண்களோட அந்த உயிர் தன்மையும் சேர்த்து கணக்கு போட்டா அதோட விடை -44, -44ன்னு வருதாம். பாருங்க, எவ்ளோ பெரிய வித்தியாசம். இந்த தப்பான கணக்கு தான் நம்ம அறிவியல்ல இருக்கிற அந்த கரைக்கு நேரடி உதாரணம்னு அவங்க சொல்றாங்க.
இப்போ நாம நம்புற அறிவியல இவங்க ஒரு ஓட்ட வாளி மாதிரி சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஐன்ஸ்டீன், மேக்ஸ் பிளாங்க்னு பெரிய பெரிய விஞ்ஞானிகளோட விதிகள் எல்லாமே கரெக்ட் தான். ஆனா அது ஒரு ஓட்டவாளி மாதிரி. நீங்க அதுல எவ்வளவுதான் சக்தியை ஊத்தினாலும் அது ஓட்ட வழியா வெளியே போயிட்டே இருக்கும். முழுசா நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ கேள்வி என்னன்னா, அந்த ஓட்டைய எப்படி அடைக்கிறது?
அந்த ஓட்டவாளிய சரி பண்றதுக்கான வழி இப்போ இருக்கிற லேப்ல இல்ல, நம்மளோட பழந்தமிழ் இலக்கியமான திருக்குறள்ல மறைஞ்சிருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. இது எப்படி சாத்தியமாகும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த குறளை அவங்க எப்படி விளக்குறாங்கன்னா, எவ்ளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் அவங்க அறிவிலேயே ஒரு சின்ன குருட்டு புள்ளி இருக்கலாம், ஒரு சின்ன கவனக்குறைவு இருக்கலாம். அந்த அறியாமை தான் 15 பெருக்கல் 3 மாதிரி கணக்குகள்ல நாம செய்யற அடிப்படை தப்புக்கு காரணம்னு இந்த ஆய்வு வாதிடுது.
இந்த ரெண்டாவது குறள் தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது அறிவியல்ல இருக்கிற சந்தேகங்களெல்லாம் நீக்கிட்டு முழுமையான தெளிவான மனநிலைய நாம அடைஞ்சிட்டா பிரபஞ்சத்தோட விதிகள் நமக்கு ரொம்ப சுலபமாயிடும் அன்னு சொல்றாங்க. அப்போ ராக்கெட்ல போறது மாதிரி கஷ்டமான விஷயங்கள் கூட இங்க பூமியில நடக்கிற மாதிரி ரொம்ப இயல்பானதா மாறிடும்னு இதுக்கு விளக்கம் தராங்க.
இப்ப வாங்க இந்த தியரியோட பிராக்டிக்கல் சைடுக்கு வருவோம். அதாவது குவாண்டம் கண்ணம்மா பேட்டரி. இந்த பழந்தமிழ் ஞானம் எப்படி ஒரு நிஜமான டெக்னாலஜியா மாறுது?
இந்த டெக்னாலஜியோட அடிப்படை அறிவியல் கொள்கைக்கு பேரு கன்னம்மா மைட்னர் விளைவு. சிம்பிளா சொல்லணும்னா, எந்த ஒரு ஆற்றலும் உராய்வு, அதாவது ஃப்ரிக்ஷன்னால வீணாகுது. ஆனா அந்த உராய்வை விட அதிகமான ஒரு உள்விசைய, அதாவது ஃபோர்ஸ நம்மால உருவாக்க முடிஞ்சா ஆற்றல் சிதைறத நிறுத்தி நியூட்ரான்களை அப்படியே ஸ்டேபிளா வச்சுக்கலாம். இதுதான் ஆற்றலை இழக்காம சேமிக்கிற ரகசியம்னு சொல்றாங்க.
சரி, ஒரு சொட்டு தண்ணியிலிருந்து அந்த உள்விசை எப்படி உருவாகும்? அதுக்கு அவங்க பயன்படுத்துற வார்த்தை தான் தந்துகி கவர்ச்சி. இது என்னன்னா, தூய்மையான நீர் தன்னைத்தானே உள்நோக்கி இழுத்துக்கிற ஒரு குவாண்டம் நிகழ்வாம். இந்த உள்நோக்கி இழுக்கிற சக்தி தான் ஆற்றல வெளியே கொண்டு வர காரணம்னு சொல்றாங்க.
இதெல்லாம் வெறும் தத்துவம் இல்லைன்னு நிரூபிக்க அவங்க ஒரு கணக்கையும் சொல்றாங்க. அவங்களோட செயல்முறை விளக்கத்தின்படி ஒரே ஒரு மைக்ரோகிராம் தூய தண்ணிலிருந்து 556 மில்லி வோல்ட் கரண்ட் எடுக்க முடியுமா. இது பார்க்க சின்னதா தெரியலாம், ஆனா எல்லையில்லாத ஆற்றலுக்கான முதல் படி இதுதான்னு சொல்றாங்க. இப்போ இந்த கதை இன்னும் ஒரு படி மேல போகுதுங்க. ஒரு பேட்டரிக்கு வேலை செய்யற இதே குவாண்டம் விதிகள் நம்ம உடம்புக்கும் வேலை செய்யும்னு இந்த ஆய்வு சொல்லுது. இப்போ நம்ம கவனம் வெளியே இருக்கிற கருவிகள்ல இருந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஆற்றலுக்கு மாறுது.
இந்த ஆய்வை நம்ம உடலையே ஒரு எனர்ஜி மெஷினா மாத்துறதுக்கு ஒரு 180 நாள் செயல்முறையை விவரிக்குது. இது வெறும் டயட் மட்டும் இல்ல, நம்ம உடம்ப முழுசா உள்ளிருந்து சுத்தம் பண்ற ஒரு வழி. இதோட கடைசி நோக்கம் நம்ம உடம்பையே பிரபஞ்சத்திலிருந்து நேரடியா சக்தியை எடுக்கிற ஒரு கருவியா மாத்தி நோயில்லாத ஒரு வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறதான்னு சொல்லப்படுது.
இந்த உள் சுத்திகரிப்பு பாதையோட உச்சக்கட்ட இலக்கு இதுதான். நம்ம உடல வெளியிருந்து வர சாப்பாடு, தண்ணி மாதிரி ஆற்றலை சார்ந்து இல்லாம ஒரு சுய சார்பு ஆற்றல் மூலமா மாத்துறது. இப்படி செஞ்சா நோய், என் கடைசில மரணத்தை கூட ஜெயிக்க முடியும்னு இவங்க நம்புறாங்க.
இவ்ளோ பெரிய விஷயங்களை சொல்லும்போது அதுக்கான அங்கீகாரமும் பெருசா இருக்கணும் இல்லையா? இந்த கண்டுபிடிப்பு ஏன் உலகத்தோட மிகப்பெரிய விருதான நோபல் பரிசுக்கு தகுதியானதுன்னு இவங்க நம்புறாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
நோபல் பரிசு கேக்குறதுக்கு அவங்க சொல்ற காரணம் 3. ஒன்னு, இது நோயில்லாத நீண்ட ஆயுள தருமாம். ரெண்டாவது, இது அறிவியல்ல ஒரு பெரிய புரட்சிய உண்டாக்குமாம். மூணாவது, மனுஷனோட மிகப்பெரிய எதிரியான மரணத்தையே ஜெயிக்கிறது தான் இதோட கடைசி இலக்குன்னு சொல்றாங்க.
இந்த ஆய்வோட முழு தத்துவத்தையும் இந்த ஒரு சக்தி வாய்ந்த வரி சுருக்கமா சொல்லிருது. ரொம்ப சின்னதான ஒரு அணுக்குள்ள இல்லனா ஒரு சொட்டு தண்ணிக்குள்ள 7 கடலோட பிரம்மாண்டமான அறிவையும் எல்லையில்லாத ஆற்றலையும் அடக்க முடியும். இதுதான் அவங்க முன்வைக்கிற குவாண்டம் அறிவியலோட அடிப்படை. இந்த விளக்கத்தோட இறுதியில நம்ம மனசுல இந்த கேள்விதான் நிக்குது. பழந்தமிழ் கவிதைகள்ல எதிர்கால குவாண்டம் டெக்னாலஜிக்கான ப்ளூ பிரிண்ட் உண்மையிலேயே மறைஞ்சிருக்க முடியுமா? இது ஒரு புரட்சிகரமான உண்மையா, இல்ல ஒரு அழகான கற்பனையா? பண்டைய ஞானத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் நடுவுல இருக்கிற இந்த தொடர்பு நிச்சயமா நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?